கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் தியானிக்கும்படியாய் கொண்டு வரப்பட்ட வேத வசனம் 6வது வசனம். அந்த 32வது சங்கீதத்துல 6வது வசனத்தை இன்று நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனம் என்ன சொல்லுது? இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. ஆமென். அந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா? ஜெபிக்கிற மனுஷனுக்கு விரோதமாய் மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது ஜெபிக்கிறவனை சேதப்படுத்த முடியாது. ஆமென். ஜெபிக்கிறவனுக்கு விரோதமா ஜலப்பிரவாகம் வராதுன்னு பைபிள்ல எழுதப்படல. மிகுந்த ஜலப்பிரவாகம் வரும், சுனாமியே வரலாம், கடுங்காற்றாகிய ஈரகுலிதோனே வரலாம், விரியன் பாம்பே கவ்வலாம். ஜெபிக்கிறவனுக்கு விரோதமா 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னியே வரலாம். ஜெபிக்கிறவனுக்கு விரோதமா சிங்க கெபியே வரலாம். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, அது ஜெபிக்கிறவனை சேதப்படுத்த முடியாது. ஆமென். இத தாவீது அறிந்திருந்தார். நீங்க அறிஞ்சிருக்கீங்களா? நீங்க எல்லாம் அறிந்திருந்தீங்கன்னா ஜெபம் பண்ணாம இருப்பீங்களா? ஜெபம் பண்ணாம இருப்பீங்களா? எத்தனை பேருக்கு இன்னும் ஜெப நேரம் இல்லை? இல்ல, எத்தனை பேருக்கு ஜெப நேரம் இருக்கு? இந்த நேரம் என் ஜெப நேரம்னு எத்தனை பேருக்கு இருக்கு? ஜெபம் எவ்வளவு முக்கியம் தெரியுங்களா கிறிஸ்தவனுக்கு? நம்ம உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஆவிக்குரிய ஜீவியம் உயிரோட இருப்பதற்கு ஜெபம். ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும். ஜெபம் இல்லைன்னா நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் முடிஞ்சிடும். ஜெபம் ரொம்ப முக்கியங்க. ஜெபிக்க நேரம் இல்லைன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் உண்மையிலே கடந்த நாள் ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். ஜெப நேரம் இல்லாத கிறிஸ்தவன் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிறோன்னு அர்த்தம். ஒத்துக்கொள்ள முடியுதா?
ஒத்துக்கொள்ள முடியுதா? எல்லாத்துக்கும் நமக்கு நேரம் இருக்குல்ல. வேலைக்கு போக நேரம் இருக்கு, வியாபாரம் பண்ண நேரம் இருக்கு, ஸ்கூல் போக நேரம் இருக்கு, வீட்டு வேலை எல்லாத்துக்கும் நமக்கு நேரம் இருக்கு. ஆனா ஜெப நேரம்னு இருக்கா உங்களுக்கு? எத்தனை பேருக்குங்க ஜெப நேரம் இருக்கு? இந்த நேரத்துல வந்தா நீங்க என்ன பார்க்க முடியாது, இந்த நேரத்துல எனக்கு போன் வந்தாலும் நான் அதை அட்டன் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு ஜெப நேரம் உங்களுக்கு இருக்கா? சொல்றாரு பாருங்க தாவீது. அதெல்லாம் தாவீது அறிந்திருந்தார். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது, அது அவனை அணுகாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கிற ஜெபம் தாங்க மாற்றத்தை கொண்டு வரும். இன்னைக்கு அரசியல்ல ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா என்ன நினைக்கிறீங்க? ஜெபம், ஜெபம். உண்மையான கிறிஸ்தவர்களுடைய கண்ணீர் நிறைந்த ஜெபம், உபவாசம் நிறைந்த ஜெபம், மாரடித்து புலம்பின ஜெபம், கர்ப்ப வேதனையோடு ஜெபித்த ஜெபம். எஸ், ஜெபம் தான் இன்னைக்கு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. உங்க வாழ்க்கையில மாற்றம் வரணும்னா ஒரே வழி ஜெபம் தான். ஜெபம் இல்லாம மாற்றம் வரவே வராது, புரிந்து கொள்ளுங்க.